நேற்று சொன்னார் இன்று செய்தார். திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக தலைமையிலான தமிழக அரசு பதவியேற்று ஐந்தாம் ஆண்டு துவக்கத்தை முன்னிட்டு புதிய பேருந்து நிலையத்தில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பட்டாசு வெடித்து இனிப்புகளை வழங்கினார். அப்போது அங்கு இருந்த நரிக்குறவர் மக்கள் தங்களுக்கு அரிசி வேண்டும் என்று மேயர் ஜெகனிடம் கோரிக்கை வைத்தனர். அதற்கு மேயர் ஜெகன் அரிசி தருவதாக உறுதியளித்தார். அதன்படி இன்று காலை புதிய பேருந்து நிலையம் பகுதியில் உள்ள ஐம்பதுக்கும் மேற்பட்ட நரிக்குறவர் மக்களுக்கு மேயர் ஜெகன் நேரில் சென்று பரிசுகளை வழங்கினார். அப்போது அங்கு இருந்த நரிக்குறவர் மக்கள், நேற்று சொன்னீர்கள், இன்று அரிசி வாங்கி தந்து விட்டீர்கள், உங்களுடைய அப்பா வழியில் நீங்கள் உங்கள் பணியை செய்து வருகின்றீர்கள் என்று அங்கு இருந்த நரிக்குறவர் மக்கள் மேயர் ஜெகனின் கையை பிடித்து நன்றி தெரிவித்தனர். அப்போது நரிக்குறவர் மக்களிடம், உங்களுக்கு என்ன தேவையோ எப்போது வேண்டுமானாலும் என்னிடம் கேட்கலாம் என்று மேயர் ஜெகன் மீண்டும் உறுதியளித்தார். இந்த நிகழ்ச்சியில் திமுக மாநகர துணை செயலாளர் கீதா முருகேசன், சண்முகாபுரம் பகுதி திமுக செயலாளர் சுரேஷ்குமார், வட்ட செயலாளர் ரவீந்திரன், போல்பேட்டை பகுதி பிரதிநிதி ஜோஸ்பார் மற்றும் திமுகவினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.